Hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து மல்லியை வந்து தேடி ஓஞ்சி அலைஞ்சி அதுக்கப்புறம் வந்து என்னை மன்னிச்சிடு வெண்பா, நான் வந்து மல்லியம்மா வந்து எங்கெங்கேயோ தேடினேன், ஆனால் எங்கேயுமே வந்து மல்லி வந்து கிடைக்கல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்னுடைய முட்டாள்தனத்தால் வந்து நான் இப்போ வந்து எல்லாரையுமே வந்து இழந்துக்கிட்டு நான் வந்து நிற்கிறேனே, கடைசியில் போகிற போக்க பார்த்தா உன்னையும் வந்து நான் இழந்துருவேன் போல், எனக்கு அதுவே வந்து பயமாக இருக்குது. இந்த நிஷா வேறு வந்து கேஸை வேறு ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்பீல் பண்ணியிருக்கா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு வந்து ஒன்றுமே புரியல. டாடா விட்டு எந்த சூழ்நிலையும் வந்து நீயும் வந்து விட்டு போயிடாத வெண்பா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பா கிட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து வச்சு கேட்குறாரு. ஆனால் வெண்பா இருந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க டாடா, எப்படியும் வந்து மல்லியம்மா வந்து வந்துடுவாங்க, நானும் வந்து உங்கள் கூட தான் வந்து இருக்க போகிறேன், நீங்கள் வந்து எதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து கற்பனையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வந்து ஒன்றுத்துக்கும் வந்து கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருங்க, மல்லியம்மா வந்து எனக்கு வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக வந்து நான் வந்து உன்னை விட்டு எங்கேயும் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, மல்லியம்மா வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரி தானே வந்து போய்கிட்டு ஏதோ ஒரு பிரச்சனைனால எனக்கு வந்து பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுமே வந்து உடனே வந்து வந்துட்டாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து மல்லியம்மா கண்டிப்பாக வந்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து தைரியத்தை வந்து வச்சுக்கிட்டு உள்ளே வந்து விஜய் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலே வந்து நம்ம விஜய்க்கே வந்து ஓரளவுக்கு வந்து ஓ நம்ம புள்ளையே வந்து இந்த அளவுக்கு வந்து பேசும்போது நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து நினைக்கிறாரு. அப்படி வந்து நினைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம வெண்பாக்கும் வந்து புரிய வருது குடும்ப சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாருங்க. ஆனால் உள்ள மனசுக்குள்ளே வந்து மல்லியை வந்து இப்படி வந்து தனியாக வந்து தவிக்க விட்டுட்டுமே, நம்மளை வந்து தனியாக வந்து தவிச்சும் போது எங்களை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துனும் போது அந்த சமயத்தில் வந்து மல்லி தான் வந்து எங்களுக்கு வந்து கூட இருந்தா. ஆனால் இப்போ வந்து நாங்கள் வந்து மல்லி கூட வந்து இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்பவே வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் மல்லி வந்து எங்கேயும் வந்து போக மாட்டாங்க விஜய், நீங்கள் வந்து மல்லியை வந்து கரெக்டாக வந்து நீ தான் என் மனைவி, இதுக்கப்புறம் வந்து வேறு யாரும் வந்து இந்த இடத்துல வந்து இடம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து அடித்து ஆணி அடித்த மாதிரி வந்து சொல்லியிருந்தால் அந்த பிரச்சனையே வந்து இருந்திருக்காது, யாருக்கும் வந்து எந்த பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. அதை தான் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து முன்னாடியே வந்து சொல்லிவிடுங்க. சொல்லணும்னு நினச்சா வந்து உங்கள் மனைவி கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து முன்னாடியே வந்து சொல்லி சொல்லிவிடுங்க. அதை வந்து லேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் தான் வந்து போய் முடியும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையில் வந்து போய் முடியுது. அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து காரணம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மட்டும்தான். முன்னாடியே வந்து என்ன சொல்லணுமோ அதை வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்லிகிட்டு இருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து என்னுடைய கேள்வி. சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம தம்பியை வந்து பார்க்குறீங்களா, இவர் தாங்க நம்ம தம்பி, இவர் தான் நம்ம தம்பி. இவர் வந்து சைலண்ட்டாக இருப்பார், எதுவுமே வந்து பண்ண மாட்டார் நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்களா வித்தை எப்படி காட்டுறாருன்னு, ரடை ட்ரா எல்லாருக்கும் மூஞ்ச காட்டுறா குட்டி ட்ரா அப்பு மூஞ்ச காட்டு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. இவர் தான் நம்ம தம்பி, இவர் தான் நம்ம தங்கச்சி. இப்போ பாருங்கள், இங்கே ஒருத்தங்க இருக்காங்களா, இவங்க தான் நம்ம தங்கச்சி. ஆமாம் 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 ஓகே. இவங்க வந்து கொஞ்சம் அடம்பிடிப்பாங்க, நம்மக்கிட்டேயே வந்து பேச மாட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு ஆள். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே நீங்களும் வந்து உங்கள் குடும்பத்தில் ஒரு தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து ஒரு வாழ்ந்து வாழணுங்க. நம்ம சிவாஜி சொன்ன மாதிரி, சிவாஜி படத்தில் சொன்ன மாதிரி என்னது ஆடு மாடு எல்லாம் கூட வந்து ரேஷன் கார்டில் வந்து சே ரேஷன் கார்டில் வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு வசனத்தை வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து ரேஷன் கார்டில் வந்து சேர்க்கறதுக்கு வந்து ஒரு இது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல வரேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லி வந்து அரவிந்த் சொன்ன பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு மீண்டும் வந்து வீட்டுக்கு வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஷின் மார்க் தான். அந்த கொஷின் மார்க்கில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் வந்து தெளிவாக வந்து எடுத்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கே வந்தாலே அன்னபூர்ணி வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். அந்த கஷ்டத்துலேயும் வந்து மல்லி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, tata.